திருப்புவனம் இளைஞர் மரண வழக்கில் தற்பொழுது போலீஸ் விசாரணையானது தொடங்கியிருக்கிறது. வழக்கு விசாரணையானது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வழக்கு விசாரணை தொடங்கியிருப்பதாக அறிகிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். தொடர்ந்து இந்த விசாரணை தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
திருப்புவனம் மடப்புரம் காளியம்மன் கோவிலில் நகை பணம் தொலைந்து போன விவகாரத்தில் அஜித் என்ற அந்த கோவில் தற்காலிக காவல் பணியாளரை காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் சென்று அடித்து கொலை செய்யப்பட்டதாக வழக்கு. இந்த வழக்கு விசாரணையானது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதிகள் SM Subramaniam, Maria Glad அமர்வு முன்பு இப்போது துவங்கி இருக்கிறது. இந்த வழக்கு யார் தொடுத்திருக்கிறார் என்றால் மாரிஸ்குமார் என்ற வழக்கறிஞர் பார்ட்டியின் பர்சனாக இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். என்ன இதன் பிறகு இந்த வழக்கில் மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த வழக்கில் தங்களை இணைத்துக் கொள்ள மனு போட்டிருக்கிறார்கள். அதுபோக இந்த வழக்கானது, இந்த வழக்கு நேற்றே வந்து இது ஒரு 2 நாட்களாக மதுரை பகுதியில், மதுரை மாவட்டத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பிக் கொண்டிருந்த இந்த விவகாரத்தை நேற்றே அதிமுக வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக வழக்கறிஞர்கள் மாரீஸ்குமார், ராஜராஜன் மற்றும் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் ஆகியோர் நீதிபதிகளிடம் முறையீடு செய்தார்கள், மென்ஷன் செய்தார்கள். அப்பொழுது நீதிபதி விரிவான மனுவை தாக்கல் செய்யுங்கள், நாங்கள் இதை உடனடியாக விசாரிக்க பதிவுத்துறைக்கு ஆணையிடுகிறோம், பதிவுத்துறைக்கு பட்டியலிட ஆணையிடுகிறோம், விசாரணைக்கு வந்துவிடும் என கூறினார்கள். அதே போல நேற்று இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. உடனடியாக இன்று முதலாவது, அதாவது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வின் முதலாவது நீதிமன்ற அறையில் நீதிபதிகள் SM Subramaniam, Maria Glad ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு 10வது வழக்காக இப்போது பட்டியலிடப்பட்டு விசாரணை வந்து கொண்டிருக்கிறது. இதில் 3 வழக்குகள் மாரீஸ்குமார், வழக்கறிஞர் மாரீஸ்குமார் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகளின் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்குகளின் போது அவர்கள், அதாவது இதுவரை FIR பதிவு செய்யப்படவில்லை. காவல்துறையினர் நேற்றுதான் அவசர கதியாக FIR பதிவு செய்து அவர்களை கைது செய்து, காவலர்களை, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட 5 காவலர்களை கைது செய்திருக்கிறார்கள். FIR பதிவு செய்யப்பட்டதன் உள்நோக்கம் என்ன, அது போக இதில் அரசியல் பின்னணி இருக்கிறதா என்றெல்லாம் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாதத்தின் முடிவில் தான் இதில் என்ன உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பது தெரிய வரும்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.